ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்தில் மிஸ்ர் நாட்டில் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாட்டிற்கு ஆளுநராக, கவர்னராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் மிஸ்ரில் நைல் நதி என்று சொல்லக்கூடிய ஒரு நைல் நதி இருக்கிறது. அந்த நைல் நதியில் வருஷம் வருஷம் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை என்பதாக சொன்னால், வருஷத்துக்கு ஒரு முறை அந்த நைல் நதி வத்தி போயிடும், தண்ணி எதுவுமே இருக்காது, தண்ணி ஃபுல்லாக காஞ்சி போயிடும். அப்போ அந்த ஊரை மக்கள் ஒரு சடங்காக வச்சுருந்தாங்க, ஒரு குமரி பெண்ணை அந்த நைல் நதிக்கு பலியாக கொடுப்பாங்க. எப்படி என்பதாக சொன்னால், ஒரு குமரி பெண்ணை நல்ல முறையில் தயார் செய்து நல்ல துணிகளை போட்டு அதற்கு பிறகு அந்த குமரி பெண்ணை கொண்டு போய் அந்த நைல் நதியில் தள்ளி விட்டுருவாங்க. அதற்கு பிறகு தண்ணி ஓடும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தண்ணி பிரச்சனை இருக்காது. மீண்டும் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி தண்ணி வத்தி போகும். அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் மிஸ்ருக்கு அப்போ தான் கவர்னராக வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் தண்ணி வத்தி போன உடனே உடனடியாக போய் சொல்கிறாங்க, ஹசரத் அவர்களே, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களே, இப்போ எங்களுடைய நாடில் நைல் நதியில் தண்ணி வத்தி போய்விட்டது. வருஷம் வருஷம் நம்ம செய்கிற ஒரு வேலை என்ன வேலை என்பதாக சொன்னால், ஒரு பெண்ணை கொண்டு போய், குமரி பெண்ணை கொண்டு போய் நம்ம பலியாக கொடுப்போம் அந்த தண்ணிக்கு. இப்போ இந்த வருஷம் பலியாக கொடுக்க வேண்டும், எந்த பெண்ணை அனுப்ப வேண்டும் என்ற விஷயத்தை நீங்கள் முடிவு செய்து கொடுங்கள் என்பதாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா மக்கள் போய் கேட்கிறாங்க. உடனடியாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் கண்டிக்கிறாங்க, இது போன்ற விஷயங்கள் பலி கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாதே என்பதாக அவர்கள் சொன்னதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்ச நேரம் பொறுத்திருங்க என்பதாக சொல்லி, கொஞ்ச நாட்கள் பொறுத்திருங்க என்பதாக சொல்லி அவர்களை அனுப்புகிறார்கள். அப்போ அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனடியாக மதீனாவில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். என்ன கடிதம் எழுதுறாங்க? இந்த மாதிரி நம்முடைய மிஸ்ரில் ஒரு பிரச்சனை இருக்குது, நைல் நதியில் வருஷம் வருஷம் தண்ணி வற்றி போகும், அந்த நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு இங்கே பலியாக தருகிறார்கள், இப்போ நாம் என்ன செய்கிறது என்பதாக கேட்டாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கடிதத்தை படித்ததற்கு பிறகு பதில் கடிதம் எழுதுறாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு துண்டு சீட்டை எழுதி அனுப்பிச்சுடுறாங்க. இந்த துண்டு சீட்டை நீங்கள் எடுத்து அந்த நைல் நதியில் போட்டுருங்க என்பதாக சொன்னாங்க. அப்போ அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த சீட்டு வந்து சேர்கிறது. அந்த கடிதத்தை எடுத்து பார்க்கும் பொழுது உள்ள ஒரு சீட் இருக்குது. அந்த சீட்டை எடுத்து அது நீங்கள் எங்கே போடணும், நைல் நதியில் போட்டுருங்க என்பதாக சொன்னாங்க. அந்த சீட்டில் என்ன எழுதிருந்தது என்பதாக சொன்னால், அந்த சீட்டு எழுதிருந்தது, ஓ நைல் நதியே, நீ உன்னுடைய இஷ்டப்பிரகாரம் நடப்பதாக இருந்தால் உன்னுடைய தண்ணீர் எங்களுக்கு தேவையில்லை. நீ அல்லாஹுடைய இஷ்டப்பிரகாரம் நடப்பதாக இருந்தால் நீ உடனடியாக தண்ணி ஓட ஆரம்பிச்சிரு என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார்கள். அதே மாதிரி அந்த கடிதத்தை எடுத்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நைல் நதியில் அந்த கடிதத்தை போடுறாங்க. உடனடியாக ஒரு சில நொடிகள்லேயே தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரிவாயத்துகளில் பதிவாக இருக்கிறது, இன்ன வரைக்குமே நைல் நதியில் தண்ணி வத்தி போகவே இல்லை, தண்ணி காயவே இல்லை, இது வரைக்கும் தண்ணி பரக்கத்தாக நைல் நதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதாக வரலாறு பேசுகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையவர்களே, அப்போ ஒரு மனிதன்ட்டு போய் இது செய்ய அப்படின்னு சொன்னால் செய்வான், இதை செய்யாதே என்பதாக சொன்னால் செய்யாமல் இருப்பான் இல்லையா? அதே போல் ஒரு மண்ணிட்ட போய், ஒரு நதியில போய் தண்ணி ஓடு, தண்ணி நீள் என்பதாக சொன்னால் எப்படி கேட்கும்? ஒரு மண்ணிட்டு எப்படி பேச முடியும்? ஆனால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மண்ணிடத்தில் பேசினார்கள். அந்த கடிதத்தில் எழுதி போட்ட அந்த விஷயத்தை அந்த மண் கேட்டது.
உடனடியாக அந்த தண்ணீரும் ஓட ஆரம்பிச்சது என்பதாக சொன்னால், அல்லாஹுக்கு யார் சரியாக இபாதத் செய்வார்களோ, அல்லாஹுடைய கட்டளைகளை யார் சரியாக பேணி வாழ்வார்களோ, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களையும் அல்லாஹ் ஜல்ல தாலா மனிதர்களுக்கு தோதுவாக அல்லாஹ் மாற்றி கொடுப்பான் என்ற முழுமையான ஒரு விஷயத்தை இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் சஹாபாக்களை போன்ற ஈமான் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.